வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வைலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா. ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். கால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் கீபத்து அஷத்து மினஸ் ஜினா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் நம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையை சற்றும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், மேலும் குறிப்பாக நாம் நம்மை சார்ந்த அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். புறம் பேசாதீர்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த புறம் என்பது எந்த அளவிற்கு ஒரு கேவலமான ஒரு இழிவான செயல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல ஹதீஸிலே எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே ஏராளமான இடங்களிலே இந்த புறம் பேசுவதை பற்றி பல இடங்களிலே அல்லாஹ் கூறியிருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, ஆனால் இன்றைய காலகட்டத்தை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே எங்கே இடத்திலே பார்த்தாலும் இன்றைக்கு புறம். இன்றைக்கி சாதாரண தெருவில் நடந்து போகும்போது நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் சாயங்காலம் ஒரு 6-7 மணி ஆயிடுச்சுன்னா போதும், வீட்டில் இருக்கிற தாய்மார்கள்லாம் வாசலில் வந்து உட்காந்து அவன் இப்படி சொன்னா, இந்த வீட்டில் இப்படி நடந்துச்சு, அவங்க அப்படி பேசுனாங்க இப்படி பேசுனாங்க என்பதாக பல வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி இன்றைக்கி புறம் பேசக்கூடிய ஒரு இழிவான ஒரு சமூகமாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களை, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னும் ஒரு கட்டம் மேலே சொல்ல போனால் இன்றைக்கு எந்த அளவிற்கு மாறிடுச்சுன்னு சொன்னால், ரோட்டில் வர்ற போகிறவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்களை பற்றி புறம் பேசுகிறதெல்லாம் போய் இன்றைக்கி நாடகத்தில் நடிக்கிறவங்களை பார்த்து இன்றைக்கி புறம் பேசக்கூடிய சமூகமாக இன்று நாம் மாறிக்கொண்டு இருக்கிறோம்.
இன்றைக்கு ஒரு தாய்மார்கள் வெளியே உட்கார்ந்து பேசுகிறாங்க, இந்த நாடகத்தில் பார்த்தியா, இந்த மாமியார் இந்த மருமகளை இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறா, இந்த மாமியார் நல்லா இருப்பாளா, விளங்காமல் போயிடுவா அப்படி என்பதாக இன்றைக்கு நாடகத்தில் நடிக்கக்கூடியவர்கள் கூட அவங்க ஏதோ காசு பணத்திற்காக நடிக்கிறார்கள். ஆனால் அவர்களை கூட இன்னைக்கு புறம் பேசக்கூடிய சமூகமாக ஒரு இழிவான காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்விடத்திலே நாம் அதிக அதிகமாக நாம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இன்றைக்கு புறம் பேசுபவர்களிலே அதிகம் பெண்கள் தான் என்றும் நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நம்ம பார்க்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் திண்ணை தோழர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு உண்ணுறதற்கு உணவு இருக்காது, தங்குவதற்கு ஒரு வீடு இருக்காது. அதன் காரணமாக அவர்கள் பள்ளிவாசலிலே தங்கியிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பல பாடங்களை, பல ஹதீஸுகளை, பல குர்ஆன் ஆயத்துகளை அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடமிருந்து கற்றுக்கொள்வதற்காக அவர்கள் அந்த பள்ளிவாசலிலே தங்கியிருந்தார்கள். நாம் திண்ணை தோழர்கள் என்பதாக நாம் அழைக்கிறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலும் திண்ணை தோழர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு பல பள்ளிவாசல்களில் பார்த்தா தெரியும் அவங்க எப்படிப்பட்ட திண்ணை தோழர்கள். ஹதீஸை படிக்க வர்றவங்க அல்ல, குரானை கேட்க வர்றவங்க அல்ல, குரானை ஓத வர்றவங்க அல்ல. அன்பார்ந்தவருடைய மாறாக யார் பள்ளிவாசலுக்கு வந்துட்டு போகிறாங்களோ அவங்கள பற்றி புறம் பேசுறது. ஏன் அஜர்த்தை பற்றியே புறம் பேசுறது, பாருப்பா வரும்போது சைக்கிளில் வந்தார், இப்போ ஃப்ளேட்டில் போகிறாரு அப்படின்னு. ஆக அன்பார்ந்தவர்களே, அந்த அளவிற்கு இன்றைய சமூகம் மோசமாகி கொண்டு இருக்கிறது. நாம் அல்லாஹ்விடத்திலே அதிக அதிகமாக நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். ஆக அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த புறத்தை பற்றி எச்சரிக்கும் பொழுது ஒரு இரண்டு பெண்மணிகள் என்ன செஞ்சிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்திருக்காங்க. ரசூலுல்லாஹ், அது ஒரு நோன்புடைய காலம். அன்பார்ந்தவர்களே, நாமும் இன்றும் சில நாட்களிலே ரமலான் மாதத்தை அடைய இருக்கிறோம். அது அன்பார்ந்தவர்களே, அந்த ரமலானுடைய காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ரெண்டு பெண்மணி வந்து கேட்குறாங்க, ரசூலுல்லாஹ், நாங்கள் நோன்பு வச்சுருக்கோம், எங்களால் வைக்க முடியல, நாங்கள் நோன்பு விட்டுறலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சிருச்சு. உடனே சொல்லிட்டாங்க, சரி உங்களுடைய வாயில விரலை விட்டு உங்கள் வாந்தி எடுத்து நோன்பை கழிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களும் அதே மாதிரி விரலை வாயில விட்டு வாந்தி எடுக்கிறார்கள். வாயிலிருந்து சதை துண்டுகளாக உழுகுது. உடனே அந்த பெண்களுக்கு ஆச்சரியம், என்னடா சதை துண்டா வந்து உழுகுது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு சொன்னாங்க, நீங்கள் நோன்பு வச்சுட்டு மற்றவங்களை பற்றி புறம் பேசியிருக்கீங்க, அதனால தான் உங்களுடைய வாந்தியில சதை துண்டா வந்து உழுகுது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிகளை எச்சரித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்னும் ஒரு கட்டம் மேலே சொன்ன போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு எச்சரித்து இருக்கார்கள் என்று சொன்னால், நாளை மறுமை நாளிலே புறம் பேசி திரிந்தவர்கள் நாயினுடைய உருவத்திலே எழுப்பப்படுவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த புறம் பேசுவதிலிருந்து நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாளை மறுமையிலே புறம் பேசியவர்கள் வாயிலே இரத்தம் வடிகிற நிலையிலே அவர்கள் மறுமையிலே எழுப்பப்படுவார்கள் என்பதாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் குறை கூறுதல். அன்பார்ந்தவர்களே, இந்த காலத்தில் அந்த குறை கூறுதலை பற்றி நாம் சொல்லவே தேவையில்லை. இன்றைக்கு ஒருவருடைய குறையை பிறரிடம் சொல்வது மட்டுமல்லாமல் வாட்ஸ்அப் போன்ற பல வலைதளங்களிலே இன்றைக்கு அதை படம் பிடித்து வீடியோக்கள் எடுத்து இன்றைக்கி நம்மளுடைய நண்பர்களுக்கு உலகமெங்கும் பகிர்ந்து அதை பார்த்து சிரித்து கொண்டு இருக்கிற சமூகமாக நம்மளுடைய சமூகம் இருந்து கொண்டு இருக்கிறது. அன்பார்ந்தவர்களை, நாம் அதிலிருந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதர் பிறரிடத்தில் இருக்கக்கூடிய குறையை மறைக்கிறானோ அவனுடைய குறையை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதாக சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் முன்னாடி காலம் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகைக்கு முன்னால் காலம், மற்ற நபிமார்களுடைய காலத்திலே ஒரு மனிதன் பாவம் செய்தான் என்று சொன்னால் மலக்குமார்கள் அவனுடைய பாவம் என்ன, என்ன தவறு செய்திருக்கிறான் என்பதை அறிந்து அவனுடைய வீட்டு வாசல்ல போர்டில் எழுதி போட்டுருவாங்க. இந்த நபர் இந்த பாவம் செஞ்சிருக்கிறான் அப்படின்னு போர்டில் எழுதி போட்டுருவாங்க. மக்கள் எல்லாம் காலையில் வந்து பார்த்துட்டு இந்த பாவத்தை செஞ்சிருக்கான் அப்படின்னு அந்த பாவத்திற்குரிய தண்டனை என்னவோ அந்த அந்த மனிதனுக்கு தருவார்கள். அது மரணமாக இருந்தாலும் சரி. ஆக அன்பார்ந்தவர்களே, அந்த அளவிற்கு அந்த காலகட்டம் இருந்தது. ஆனால் நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கு அல்லாஹ் மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வே நம்மளுடைய குறைகளை அரைத்து மறைத்து வைத்திருக்கிறான். ஆக அன்பார்ந்தவர்களே, பிறருடைய குறையை நாம் மறைத்து வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ் நாளை மறுமையிலே நம்மளுடைய குறையை மன்னிப்பான், மறைப்பான். ஆக அன்பார்ந்தவர்களே, பிறருடைய குறைகளை மறைத்து வாழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. மேலும் அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், ஒருவரை பற்றி நாம் தவறாக எண்ணத்திலே பிறரிடத்திலே பேசிட்டோம், இல்லை அவரை தவறான விஷயங்களை கொண்டு நாம் அவரை இழிவுபடுத்தி விட்டோம், இல்லை அவர் மேலே ஒரு தப்பே இல்லை அதை கொண்டு நம்ம அவரை சுட்டி காமிச்சு நீ தப்பு செஞ்சிட்டப்பான்னு சொன்னோம்னா அவர் மன்னிக்காத வரை, அவர் நம்மை மன்னிக்காத வரை அல்லாஹ் நம்மை மன்னிக்க மாட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, எவ்வளவு பெரிய இழிவான அந்த பாவங்களிலிருந்து நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் பிறர் துன்பத்தில் இன்பம் காணுதல். இன்னைக்கு பார்க்குறோம், ஒருவரை கஷ்டப்படுத்தி மற்றொருவர் சந்தோஷப்படுகிறார். அன்பார்ந்தவர்களே, ஒருவரை எந்த அளவிற்கு கேவலப்படுத்த முடியுமோ, எந்த அளவிற்கு இழிவுபடுத்த முடியுமோ, எந்த அளவிற்கு அவருடைய கண்ணியத்தை குறைக்க முடியுமோ அந்த அளவிற்கு குறைச்சி அவர் துன்பத்தை பார்த்து நாம் சந்தோஷப்படுவது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு இழிவான ஒரு செயலாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு பார்க்கிறோம், மற்றவரை கேவலப்படுத்த வேண்டும், மற்றவர்கள் சிரிக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு தொலைக்காட்சிகளிலே பல நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது.
இன்னைக்கு ஒருத்தரை கேவலப்படுத்திட்டு, ஒருத்தரை அசிங்கப்படுத்தி முடிச்சுட்டு, நல்லா சிரித்து முடிச்சுட்டு பிராங்க் பண்ணப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் இன்றைக்கு இருக்கிறது. அன்பார்ந்தவர்களை, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு நிகழ்ச்சிகளிலே பார்க்கிறோம், கலக்கப் போவது யாரு, ரகசிய கேமரா அப்படின்னு பல நிகழ்ச்சிகள் இன்னைக்கு ஒருவரை கேவலப்படுத்தி மற்றவர்கள் அனைவரும் சந்தோஷப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதை பார்ப்பதும் நம்மில் ஹராம் தான். ஆக அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட பாவமான விஷயங்களிலிருந்து நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அன்றைய காலகட்டத்திலே சகாபாக்கள் எந்த அளவிற்கு பேணுதலாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு சகாபி கூட புறம் பேசியிருக்க மாட்டார்கள். அப்படி புறம் பேசியிருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உடனே வந்து சொல்லிடுவார்கள், ரசூலுல்லாஹ் நான் புறம் பேசிட்டேன், எனக்கு எந்த தண்டனையோ அதை எனக்கு கொடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நேரடியாக வந்து கேட்டுருவாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தை நாம் பார்க்கிறோம், எத்தனை இன்னைக்கு வீடுகளிலே பார்க்கிறோம், எத்தனை இடங்களிலே நாம் பார்க்கிறோம், இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் புறம், மற்றவருடைய குறையை பற்றி பேசுவது அல்லது மற்றவரை துன்புறுத்தி இவர் சந்தோஷம் அடைவது. ஆக அன்பார்ந்தவர்களை, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த புறத்தை பற்றி அல்லாஹ் குரானிலே கடுமையாக எச்சரித்திருக்கிறான். வைலுள்ளி குல்லி ஹுமசத்தில் லுமசா, புறம் பேசி திரிபவர் ஒவ்வொருவருக்கும் கேடுதான் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையாம் குரானிலே கூறுகிறான். ஆக அன்பார்ந்தவர்களே, அது மட்டுமல்லாமல் அடுத்ததாக அல்லாஹ் கூறுகிறான், அவர்களுக்கு ஹுத்தமா என்றும் நரகம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். ஆக அன்பார்ந்தவர்களே, அதிலிருந்து எல்லாம் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். பெரியவர்கள் சொல்லுவார்கள், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பதாக. ஆனால் ஒருவரை இழிவுபடுத்தி, ஒருவரை கேவலப்படுத்தி, ஒருவரின் கண்ணியத்தை குறைத்து நாம் அதை பார்த்து சந்தோஷப்பட்டு வாய் விட்டு சிரித்தால் நமக்கு நோய் போகாது, நோய் வரத்தான் செய்யும். ஆக அன்பார்ந்தவர்களே, அதிலிருந்து அனைவரும் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாம் ஒரு புனிதமான மாதத்தை அடைய போகிறோம். மேலும் ஒரு புனிதமான மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த ரஜபுடைய மாதத்தில்தான் நாம் 5 வேளை தொழுகை இறக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜுக்கு சென்ற மாதம் இந்த ரஜபுடைய மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதம் வருவதற்கு 2 மாதங்களுக்கு முன்பாக, அதாவது இந்த ரஜபுடைய மாதத்திலிருந்து ரமலானுக்காக தயாராகி விடுவார்கள். அவர்கள் அனைத்து சகாபாக்களையும் தயாராக்குவார்கள் ரமலானுக்கு. அது மட்டுமல்லாமல் ஒரு பிரத்யேகமாக ஒரு துவாவை ஒவ்வொரு வக்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறார்கள். அதை நாம் இன்ஷா அல்லாஹ் கேட்க வேண்டும். அது என்ன துவா என்று பார்த்தால், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான். யா அல்லாஹ், ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் எனக்கு பரக்கத் செய்வாயாக, மேலும் ரமலானை முழுவதுமாக அடையக்கூடிய வாக்கியத்தை தருவாயாக. இதுதான் இந்த துவாவினுடைய அர்த்தம். ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த துஆவை நாமும் அதிக அதிகமாக கேட்டு ரமலானுடைய மாதத்தை அடைய வேண்டும். முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும். அது மட்டுமல்லாமல் போன ரமலானிலே நம்முடன் இருந்தவர்கள் இந்த ரமலானிலே நம்முடன் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அவர்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே சென்றிருப்பார்கள். அவர்களுக்கும் நாம் அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். அவர்களுக்காக நாமும் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை பாக்கியமான மாதமாக இருக்கிறது. அதை நாம் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு இதில் இன்னையிலிருந்தே இந்த ரஜபுடைய மாதத்திலிருந்தே நாம் அதற்காக தயாராகக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.